சவுண்டு வச்சு விடுங்க. ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளைக்கு துரோகம் பண்ணப்படாது. ஆண்களுக்காக தான் பேச வந்திருக்கோம், அதனால நல்லா வச்சு விடுங்க. அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, சொல்லில் விளையாட எனக்கு சொல்லிக் கொடுத்தவளே, உலக மொழிகளில் கவிதைகள் உண்டு, உலக மொழிகளில் கவிதைகள் உண்டு, ஒரு மொழியே கவிதையாகிய வரலாறும் உண்டு. அந்த வரலாறு நம் தாய்மொழி தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு என்று சொல்லி தமிழுக்காக வாழ்த்து சொன்னா நல்ல கைதட்டல் கொடுக்கணும்னு அர்த்தம். நல்ல கைதட்டுங்க. கைதட்டின இந்த 16 பேருக்கு நன்றி. கையை தட்டலாமா வேணாமான்னு யோசிச்சவங்களுக்கு நன்றி. நல்ல கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன் நாங்க உங்கள்கிட்ட கைதட்டு கேட்கிறோம்னா, ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது நீராட்டு, அவன் மறைகின்ற பொழுது நீராட்டு. இடையில் எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு தேவைப்படுவது உங்களை போன்ற அற்புதமான ரசிகர்களுடைய கைத்தட்டல் என்கின்ற பாராட்டு. அந்த காரணம் தான் கைத்தட்டு கேட்கிறோம். நீங்க நல்ல கையை தட்டுங்க. அடிஷனலா போனஸா இன்னொரு விஷயம் சொல்றேன். யார் நீங்க நல்லா கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு உங்க ஜிபே அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் நடுவர் போடுவாருங்கிறத பெருமையோட சொல்லிக்கிறேன். பாத்தீங்களா?
ஏம்ல ஜிபேயே இல்லையே, இதுல எப்படி?
இந்த இன்னொரு போன் வச்சிருக்கீங்களே, சரி இல்லாட்டே நான் சார் செயின், கழுத்துல செயின் போட்டிருக்கீங்க, கையில பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்க, விரல்ல மோதிரம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் கொடுக்காமலா போயிடுவீங்க?
அது பெரியமா விட்டு இதுதான் ஜிபேயும் இல்லை கீபேயும் கிடையாது. இன்னும் நிறைய போட்டிருக்கேன்.
பாத்தீங்களா? அது போதும் சார். இதை மட்டும் வச்சு நாங்க பொழைக்க முடியும். நல்ல ஆண்களுடைய உழைப்பா பெண்களின் பொறுப்பா நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. அதை கேட்கறதுக்காக ரசிக பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்க ஆண்கள் பாருங்க, அப்படி சிங்க மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. ஆண்களுடைய உழைப்புன்னு ஏன் தெரியுமா சொல்றோம்?
ஏன்
இந்த மேடையை போட்டது ஆண்கள் சார், போக்கஸ் லைட்டை கட்டினது ஆண்கள். அந்த கோவில் ஒசரத்துல அந்த கோபுரம் வரைக்கும் நேரா அப்படியே சீரியல் பல்பு மின்னுதுன்னா எல்லாமே ஆண்களோட உழைப்பு. உண்மைனா ஆண்கள் எல்லாம் நல்ல கைதட்டி காப்பாத்தி விடுங்க. உண்மையா இல்லையானே? இந்த ஆண்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாட்டி இந்த கோயில் ஜொலிக்குமா நான் கேட்கிறேன். எல்லாம் கட்டி லைட்டை போட்டு செட்டப்லாம் போட்டதுக்கு அப்புறம் வீட்டுல இதுங்க மேக்கப்பை போட்டு வந்து சாமி கும்பிட்டு பூரா பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடுதியா?
அது வந்து சாமி கும்பிடுறதுல ஒரு சிக்கலாகி போச்சுடா.
என்னது?
அன்னைக்கு ஒரு அம்மா சாமியை கும்பிட்டு விட்டு புருஷனை கையில பிடிச்சிட்டு போன் பேசிக்கிட்டே போச்சு.
சரி
பின்னாடியே ஒருத்தன் வந்தான்.
சரி
என்ன நம்ம பின்னாடி வரேன், டேய் இங்க வா, என் பின்னாடியே ஏன் வர? அம்மா நீ போன் பேசுற அவசரத்துல என் பொண்டாட்டி செருப்பை நீ மாட்டிட்டம்மா அப்படின்னு. உடனே கையில பிடிச்சிருந்த புருஷனை கூப்பிட்டு, ஏய் செருப்பை மாத்தி மாட்டேன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு இருக்கு. அவன் சொல்லியிருக்கான், நான் உன் புருஷனே இல்லம்மா, நீ போன் பேசிக்கிட்டு என்னைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்ட அப்படின்னு இருக்கு.
பாத்தியா பாத்தியா,
அவனும் ஆளு சிவப்பா இருக்கும், பின்னாடியே போய்க்கிட்டு இருக்கான்டா.
பேசாம இருந்திருக்கலாம். ஆனா நிஜமா நடுவர்ல நல்ல ஒரு தலைப்பை கொடுத்திருக்கீங்க. உண்மையை பேச ரெண்டு ஆண் சிங்கங்கள் ஆண்களோட உழைப்புக்கு வந்திருக்கோம். பெண்களுடைய பொறுப்புன்னு போய் பேசுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதுல இந்த பாருங்க ராணிகுமார் சிரிச்சுட்டே உட்கார்ந்திருக்காங்க. அதை விட பவித்ரா ரொம்ப அழகா சிரிக்குது. சத்தியமா சொல்ற இந்த மேடையில பவித்ராவோட சிரிப்புக்கு நான் அடிமை. நல்ல ஒரு கைத்தட்டல எல்லாருமே நல்லா கொடுத்து வைங்க. எவ்வளவு அழகா சிரிக்குது பாத்தீங்களா? தங்கம் சிரிக்கிறது தப்பு இல்ல, பல்ல விளக்கி பிடி சிரிமா. எலி சத்த வாடை எங்க அணி வரைக்கும் வருது சார்.
நான் உங்களே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஆமா, எங்களை தான் நீங்க சந்தேகப்படுவீங்க. அது இந்த அம்மா பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு அழகா சிரிக்குது பாத்தீங்களா?
சத்தியமா சார், தெய்வ கடாச்சரமா பின்னணி பாடகி சென்னையில இருந்து வந்திருக்காங்க ராணிகுமார். இவங்கள ஹஸ்பண்ட் அன்னைக்கு நான் பார்த்தேன். சத்தியமா நீங்க நம்ப மாட்டீங்க, இது பட்டிமன்றத்துல உழைச்சி சம்பாரிச்ச காசுல அவரு 12 பவுன்ல இந்த அம்மா போட்டிருக்கிறத விட பெரிய தங்க செயின்ல ஒரு டாலர் போட்டிருந்தாரு. நல்ல ஒரு கைத்தட்ட அவருடைய புருஷனுக்காக கொடுங்க. நல்ல அந்த டாலர்ல என்ன படம்னு வச்சிருக்கீங்க?
ஓஹோ.
முருகன் படம் வச்சிருக்கீங்களா, சிவன் படம் வச்சிருக்கீங்களா, இல்ல கணபதி படம் வச்சிருக்கீங்களான்னு பாக்குறேன். இந்த அம்மா சிரிச்ச மணிக்க மைக்க பிடிச்சிட்டு அப்படி ஆன்னு பேசுற மாதிரி அப்படி பாடுற மாதிரி ஒரு போட்டோ வச்சிருந்தார். நான் கேட்டேன், அடடா பாசம்னா இப்படி இருக்கணுமியா. அந்த அம்மா இரவு பூரா கண்ணு முழிச்சு பட்டிமன்றம் பேசுறாங்க. உங்க மனைவி மேல அவ்வளவு பாசப்பட்டு 12 பவுன் செயின், அதுல 6 பவுன்ல டாலர்ல உங்க பொண்டாட்டி சிரிச்ச மேனிக்கு அப்படி மைக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி போட்டிருக்கீங்களே, பொண்டாட்டி மேல அவ்வளோ பாசமான்னு கேட்டேன். இத போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு ஒண்ணு நன்றது இல்லைன்னார்.
நான்லாம் என் செல்போன்ல யாரு போட்டோ வச்சிருக்கேன் தெரியுமா?
யார் போட்டோ வச்சிருக்கீங்க?
பாத்தியா?
யார் போட்டோ அது?
என் மாமியா போட்டா.
மாமியா போட்டோவா?
ஆமாடா.
இல்ல விவகாரமான ஆள் இருக்கு.
எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் நினைப்பேன், இந்த சண்டாளியை பத்தி சண்டாளி இந்த அம்மா தானே அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிடுவேன்.
பாத்தீங்களா, வாழ்க்கை அவ்வளவு சூப்பரா போயிட்டு இருக்கேன். சத்தியமா சொல்றேன் சார், இப்ப மைக் ஓரளவு நல்லா இருக்கு. ஏன்னா சில இடத்துல மைக் சரி இருக்கும், மக்கள் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க, மைக் சரி இருக்காது. நம்ம ஊர்ல தான் மைக்கும் சூப்பரும் மக்களும் சூப்பர், நல்லா ரசிக்கிறீங்க. அந்த மாதிரினா நாங்க பாட்டுல பேசிட்டே இருப்போம். 4 நாளைக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டி பக்கம் கூப்பிட்டு போனீங்களே, சவுண்டு பத்தல நான் ஆடியோக்காரன் பார்த்து சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தல ஏத்துங்க. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னார். என்னன்னா இது ஏத்திட்டேங்கிற சவுண்டை காண இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே குனிஞ்சாரு. கொஞ்சம் நேரத்துல ஊருக்கு அள்ளி நாக்கில் நினைக்கிட்டு ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னார். என்னென்ன ஏத்திட்டேன் ஏத்திட்டேங்கிற சவுண்டை இங்க பாரு இருந்தது போற ஏத்திட்டேன், நாளை காலையில 12 மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏத்தி காட்டுறேன் அப்படிங்கிறாரியா. நான் சவுண்டை ஏத்த சொன்னா அவர் எதையும் ஏத்தி வச்சிருக்காரு.
இது பரவாயில்லையா. அன்னைக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு மைக் செட் நான் சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தலை ஏத்து, சவுண்டு பத்தலை ஏத்து.
சரி
டாடா ஏசியை ரிவர்ஸ் விட்டு எல்லாத்தையும் ஏற்றிக்கின்னு போயிட்டான்டா.
பாத்தியா
நான் மட்டும் தெருவில் உட்காந்துருந்தேன். மைக்கை குர்றா அப்படின்னு சொல்லி குறும்பி அறையா கொடுத்து இந்த அம்மா வயரை பிடிச்சி கொடுத்து உங்குது, எங்க சாருக்கு வயரையாவது கொடுக்க அப்படி.
சார், நகைச்சுவைக்காக நீங்க இந்த விஷயத்தை சொன்னாலும் அதுல கூட நாங்க பாயிண்ட் பேசுவோம் சார்.
என்ன
டாடா ஏசியை ஓட்டிட்டு வந்தது யார் சார்? ஒரு ஆம்பளை சார்.
ஆம்பளை?
அந்த ஸ்பீக்கரை மேல ஏத்துனது யார் சார்? ஒரு ஆம்பளை சார். எதுல எடுத்தாலும் உழைப்பினுடைய சிகரமா இருக்கிறது ஆண்களாக இருக்கிறோம்னா நீங்க என்ன பெருசா பொறுப்பா இருக்கீங்க நான் கேட்கிறேன்.
சரி, ஆம்பளை தான் ஏத்துறிய, ஆம்பளை தான் டாடா ஏசியை ஓட்டுறிய, ஆம்பளை தான் ஆப்ரேட் பண்றீங்க.
அதனால் ஆமா ஆமா ஆமா
நீங்க அதை வெறும் ஆம்பளை பாடின பாட்டா போடுங்க, எவனும் கேட்க மாட்டான்.
ஆ
நீங்க ரொம்ப யாரா போங்கடான் இருப்பான்.
ஆ
அப்படி மெலோடியா லேடிஸ் வாய்ஸ் வரணும்.
ஆ
அப்படியா பாடினா எடுக்குமா?
ஆ சார், நீங்க எந்த பாட்டு வேணாலும் பாடுங்க, இந்த சங்கீத பாட்டை மட்டும் பாடிடாதீங்க. முந்தானத்து சென்னைக்கு ஒரு நிகழ்ச்சி போயிருந்தேன் சார். ஒரு சங்கீத வித்வான் இப்படிதான் ஆரம்பிச்சார். தரின்ன நன்ன நன்ன லாங்ல ஒரு பையன் இவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டு பிடிச்சான். வித்வான் பார்த்துட்டார். இப்ப அடிச்சிருவானோன்னு பயம். அடுத்த லைன் அப்படியே விட்டார். தரின்னா நோ நோ நோ. அவனும் 3 மணி நேரம் கல்ல போடல, இவரும் பாடுறதை நிறுத்தல. 3 மணி நேரம் கச்சேரி முடிச்சு இறங்கி போய், தம்பி செத்தங்கி வாடா, வர முடியாது போடான்ட்டான். செத்தங்கி வாடா, 3.5 ஹவர்ஸ் கச்சேரி பண்ணிட்டு இருந்தேன், பாடிக்கிட்டு இருக்கப்ப கல்லை தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிச்சிருந்தே அடிச்சிருவோன்னு பயந்துட்டான்டா அப்படின்னார். அதுக்கு அவன் சொன்னான், இது ஒன்னு அடிக்கிறதுக்கு இல்ல, உன்னை புக் பண்ணி இங்க இழுத்தான் தான் பாரு, அவனை அடிக்கிறதுக்கு வேற எந்த ஊர்லடா நென்ன நொன்னு நம்பாங்க அப்படின்னா. அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. ஆண்களோட உழைப்பு நாங்க ஏன் தெரியுமா சார் சொல்றோம்? பொதுவாக ஆண்கள் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக ஆண்கள் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வோம். உற்சாகமா ரசிக்கிறது ஆண்கள் சார். இப்ப இந்த மேடையில பொறுப்பா எங்க ஆண்களை பாராட்டி 2 பஞ்சு நல்லா சொல்றேன்.
சொல்லு
ஒரு ஆண்கள் பாக்கி இல்லாம கை தட்ட அப்படி எப்படி சூப்பரா கொடுப்பாங்க பாக்குறீங்களா?
எங்க சொல்லியா பாப்போம்.
உங்களை நம்பிதான் கொடுக்குறேன், ஓகேவா? 5 5 10 உழைக்க ஆண்கள்னால கெத்து நடுவர் இல்ல. அங்க பாத்தீங்களா, நல்ல வேலை காப்பாத்தி விட்டாங்க.
ஆமா தட்டுறாங்க.
இதோ பரவாயில்ல. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லவா? தாஜ்மஹால் வேணா ஒயிட்டா இருக்கலாம், என்னைக்குமே உழைக்கிற ஆண்கள் தாங்க வெயிட்டா இருக்க முடியும். இன்னைக்கு ஆண்கள் இல்லாம ஒரு குடும்பம் சிறப்பா இருக்குமா நான் கேட்கிறேன். ஆண்களோட உழைப்புனாலதான் குடும்பமே நல்லா இருக்குதுன்னு சொன்னா சார் ஒண்ணும் இல்ல சார், ஸ்கூல்ல கூட போய் பாருங்க, ஸ்கூலு கலகலப்பா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறது எங்க பசங்களால தான் சார். பொம்பளை பிள்ளைங்க எந்நேரமும் படிப்பு படிப்புன்னு இருக்கும், ஆனா எங்க பசங்க அப்படி இருக்க மாட்டான். அப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுவான் பாத்தீங்களா? அன்னைக்கெல்லாம் பேப்பர் தெரிஞ்சு கொடுத்தேன், ஏய் கணக்கு பாடத்துல 2 மார்க் வாங்கியிருக்கே உனக்கு வெக்கமா இல்லையான்னு. அதுக்கு அந்த பையன் சொன்னான், 2 போட்ட உனக்கே வெக்கம் இல்ல, வாங்கின எனக்கு என்ன சார் வெக்கன்னு கேட்கறான் சார்.
இது பரவாயில்லையா. அன்னைக்கு ஒரு பயலை கூப்பிட்டு, அடே பன்னீர் பா, நடுக்கடல்ல ஒரு மாமரம் இருக்கு, அந்த மாமரத்துல மாம்பழமா காய்ச்சி தொங்குது, எப்படிரா பறிச்சுக்கிட்டு வருவாயின்னு கேட்டேன்.
சரி
சார் நான் பறவையா மாறி பறிப்பேன் சார் அப்படின்னா.
சரி,
நான் கேட்டேன், நான் பறவையா உன்னை உங்க அப்பனா மாத்துவான்னு கேட்கிறேன். என்னைய பார்த்து கேட்கிறேன், அப்ப நடுக்கடல்ல மாமரத்தை உங்க அப்பனா கொண்டு நட்டு வைப்பான்னு கேட்கறான்டா.
பாத்தியா அவ்வளவு அப்ப ஸ்பான்டேனியஸா இருக்கானா இல்லையா சார் எங்க ஆண்கள்?
இவங்களை நம்பி எதுவும் பண்ண முடியாதுடா.
சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு நான் தமிழ் பாடம் நடத்தலான்னு, தம்பி நான் இன்னைக்கு நடத்த போற பாடம் குறுந்தொகைன்னு, நீ மட்டும் மாசம் மாசம் வாங்குறது பெருந்தொகை, எனக்கு நடத்துறது மட்டும் குறுந்தொகை அப்படிங்கிறான் சார்.
உண்மையா? அன்னைக்கு ஒருத்தனை அடிக்க போறேன், ஒரு கேள்வி கேட்டேன், பதில் தெரியல.
சரி
இன்னொருத்தனை கேள்வி கேட்டேன், பதில் சொல்லிட்டு சொல்றான், ஏன் சார் கேள்வி கேட்கிற எங்களுக்கு, கேள்வி கேட்கிற உங்களுக்கு அரசாங்கத்தில் 1 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறானே, பதில் சொல்ற எங்களுக்கு ஒரு 10 ரூபா காசாவது கொடுக்கப்படாதா?
சரி, பாத்தீங்களா
அப்பதானே நாங்க பதில் நல்லா சொல்லுவோங்கிறான்டா.
சார்? எக்ஸாம் ஹால்லயே எங்க ஆண்களுக்கு பெண்களுக்கு வித்தியாசம் இருக்கு சார். பொம்பளை பிள்ளை என்ன தெரியுமா கேட்கும்? பரீட்சையை பூரா எழுதி விட்டு பேப்பர் பத்தலன்னு அடிஷனல் பேப்பர் கேட்டா அது பெண்கள். கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லா முடிச்சுவிட்டு அடிஷனல் கொஸ்டின் பேப்பர் கேட்டா அதுதான் சார் எங்க பசங்க. அவ்வளவு உற்சாகமா இருப்போம் சார் நாங்க.
ஆஹா ஆஹா, அவ்வளவும் தெரியாது. அடுத்த கொஸ்டின் தாங்கடான்னு கேட்பேன்.
அதுவா பரவாயில்ல, நாங்க முயற்சி பண்றோமா இல்லையா, அதுவா பரவாயில்ல சார். அன்னைக்கு அப்படிதான் போய் சொன்னேன், காவிரி தென்பெண்ணை பாலாறு எங்க வாத்தியார் மண்டையில் கோளாறுன்னா. 1ஆம் மாசம் ஜனவரி, 2ஆம் மாசம் பிப்ரவரி, 10ஆம் மாசம் என்னடா டெலிவரின்ட்டான் சார்.
இது பரவாயில்லையா?
1000 கிலோ ஒரு டன், 3000 கிலோ அவ்வளவு டன் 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 நான் பாருங்க. அன்னையில இருந்து பாடம் நடத்துறதே விட்டுட்டு ஓடியான்ட்டேன் சார்.
இது பரவாயில்லடா. இப்ப எக்ஸாம் வரப்போகுது.
ஆமா.
நான் தமிழ் வாத்தியார்.
சரி.
எழுதி நேத்து நடத்தினேன். செய்வினை செயப்பாட்டு வினை. வியாழக்கிழமை நடத்தினேன்.
சரி.
செய்வினை செயப்பாட்டு வினை. இன்னைக்கு கூப்பிட்டு கேட்டேன், அடே உமா, செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்ன?
சரி.
ஒன்றும் இல்லை சார், எங்கள் வீட்டுக்கும் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கும் 10 வருஷமாக பகை சார். எங்கள் அப்பா போய் கேரளாவோட தகடு மந்திரிச்சு எங்கள் சித்தப்பா வீட்டு வாசலில் புதைச்சிட்டார் சார். இதான் சார் செய்வினை அப்படின்னா.
பாத்தியா?
அப்போ செயப்பாட்டு வினை எங்கள் சித்தப்பா கண்டுபிடிச்சிட்டார் சார். அவர் மறுபடி பரமக்குடி பட்டணூர்காரர்கிட்ட போய் அதே தகடை மாற்றி எங்கள் வீட்டுக்கு விட்டார் சார். இதான் சார் செயப்பாட்டு வினைனா.
சார்
இதுக்கு மேலே அங்கே இருந்தால் நம்மளுக்கு செய்வினை வச்சாலும் வச்சிருவாங்கன்னு இங்கே வந்திருக்கேன்.
சார் சுருக்கமா சொல்லவா, எங்க ஆண்களுக்கு பொய் பேச தெரியாது சார். சத்தியமா சொல்றேன், ஆண்களுக்கு பொய் பேச தெரியாது. இந்த கட்டுக்கதை விடுறது கூட அந்த பொறுப்புள்ள பெண்கள் பொய் சொல்லுது பாத்தீங்களா, இதுங்கதான் கட்டுக்கதை உதும். அன்னைக்கு தெரியாதனமா ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், கஸ்தூரி பாய் குறிப்பு வரைக. என் பையனுக்கு தெரியல, ஒரே வரியில முடிச்சான். என்ன தெரியுமா, கஸ்தூரி பாய் அல்ல கேர்ள் அப்படின்னு முடிச்சுட்டான். ஆனா அந்த பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்ல, பக்கம் பக்கமா எழுதுது சார். கஸ்தூரி பாய் குறிப்பு வரைகன்னு இல்ல, இது எழுதுது கஸ்தூரி பாய் ஒரு வகையான பாய், இது கோரைப்பாய், ஓலைப்பாய், பிளாஸ்டிக் பாய் என்று பல வகையில் வருகிறது. இரவில் விரித்து படுக்கலாம், காலையில் சுருட்டி மூலையில் வைக்கலாம். கஸ்தூரி பாய் வாஜ்பாயை விட பெரிய பாய் அப்படின்னு பள்ளிக்கூடத்துல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறது. கல்யாணம் பண்ணி புருஷன் வரைக்கும் பொய் சொல்லுது. இந்த பெண்களால பொறுப்பு இருக்குமா நான் கேட்கிறேன்.
ஆனா பையன் டெக்னிக்கா இருப்பாயா.
ஏன்?
என் பையன் சொன்னேன், டேய் கிரிக்கெட் பத்தி ஒரு பக்கம் எழுதிட்டு வாடான்னு.
சரி.
எல்லாம் எழுதிட்டான். ஒருத்த மட்டும் ரெண்டே வார்த்தையில முடிச்சுட்டான்.
என்னது?
மழை காரணமாக போட்டி ரத்து அப்படின்னு போட்டு முடிச்சுட்டு போயிட்டாயா.
பாத்தீங்களா?
எவ்வளவு டெக்னிக்கெல்லாம் யோசிக்கிறாங்க.
அப்ப ஸ்மார்ட்டா இருக்கிறது ஆண்கள் தானே சார். சார் ஒரு திருமணம் இருக்குல்ல, ஒரு திருமணம் எப்படி இருக்குன்னு ஒரு பாட்டுல அழகா சொன்னா சார். பாட்டம் தான் இந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம் தான், மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு இல்ல மீனாட்சி சுந்தரேசா, அட நம் ஊரில் வந்து கல்யாணம் பாரு மீனாட்சி சுந்தரேசா. அந்த திருமண வாழ்க்கையில ஆண்கள் எவ்வளவு அளவு உழைக்கணும் தெரியுமா? ஒரு குடும்பத்தை பிரிச்சு பாருங்க, குடு கூட்டல் இன்பம், குடும்பம். அதுதான் குடும்பம். அன்பை கொடுக்கணும், பண்பை கொடுக்கணும், பாசத்தை கொடுக்கணும். குறிப்பா நம்மள மாதிரி ஆம்பளைங்க 1ஆம் தேதி ஆனா சம்பள கவரை கொண்டு போய் கொடுக்கணும்.
கொடுத்தா தான் குடும்பம். நம்ம ஆளுங்க இந்த பொண்டாட்டி எல்லாம் கூப்பிடுவாங்க பாத்தீங்களா? 1ஆம் தேதி ஆனா புருஷனை வாங்கத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான். ஏன்? சம்பள கவரை வாங்கத்தான்.
ஓஹோ.
சம்பளத்தை கொண்டு போய் கொடுத்தா தான் நாம ஹஸ்பண்ட், இல்லாட்டி அன்னையோட சஸ்பெண்ட் சார். அப்ப இந்த வாழ்க்கையில பெண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு நான் கேக்குறேன். இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்குங்கிறாங்களே, நீங்க என்னத்த பொறுப்பா இருக்கீங்க? பொய் புரட்டு பூசுறது வேற அந்த பெண்கள் தான் சார். ஒரு குடும்பத்துல மாமனாருக்கும் மாமியாருக்கும் வர்ற சண்டை மாதிரி எங்கேயாவது மாமனாருக்கும் மருமகனுக்கும் சண்டை வருதா சார் நான் கேட்கிறேன்?
வராது.
ஒரு ரூமுக்குள்ளர ஒரு மாமனாரையும் ஒரு மருமகனையும் விடுங்க, சண்டை வருமா? அப்படியே சண்டை வந்தாலும் ஒரு கட்டிங்ல அந்த சண்டை முடிஞ்சு போயிடும் சார். சமரசம் ஆயிடும் எங்க ஆண்கள். ஆனா பொம்பளைகள் எப்படி தெரியுமா? ஒரு மாமியாவையும் ஒரு மருமகளையும் ஒரு 10 நாள், 10 நாள் வேணாம் சார், ஒரு 5 நாள், 5 நாள் வேணாம் சார், ஒரு நாள், அட ஒரு நாள் வேணாம் சார், ஒரு 2 மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் ஒரு மாமியாவையும் மருமகளையும் ஒரு ரூம்ல பூட்டிவிட்டு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, ஒண்ணு மாமியா உசுரோட இருக்கும், இல்லாட்டி மருமக உசுரோட இருக்கும்.
உண்மைடா, உண்மை.
ரெண்டுல ஒண்ணுக்கும் செத்துரு சார். ஆ
மாமியார் மருகலையும் ஒரே ரூமில் போட்டு பூட்டிட்டு 10 நிமிஷம் கழிச்சு திறந்தீங்கன்னா ஒன்றும் மாமியா உசுரோட இருக்கும், இல்லைன்னா மருமக உசுரோட இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு உசுரோட இருந்துருச்சுன்னு வச்சுக்க, திறந்தவன் செத்தான், அப்புறம் காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ஆ செத்தான், அவ்வளவுதான். அப்ப வாழ்க்கை அவ்வளவு மோசமா போகுது. எங்க இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்காங்கிறீங்க, எங்க பொறுப்பா இருக்கீங்க சார்? அனுசரணை ஃபர்ஸ்ட் இருக்கா சார்? அன்னைக்கு மொட்டை மாடியில நானும் என் பொண்டாட்டி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் சார்.
இந்த வயசுலயும் தட்டு தடுமாறி ஏறி போயிடுறிய.
என்ன அதெல்லாம் நல்லா தான் போனோம், லிஃப்ட் வச்சு மேலே ஏறி பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
சரி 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 சரி.
என் பொண்டாட்டி சொன்னா, ஏங்க ஏங்க நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம 2 குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் 2 குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு, நாம ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம்னு மனசு விட்டு பேசினா சார். சரி, அவ மனசு விட்டு பேசுறாளேன்னு நானும் மனசு விட்டு பேசினேன். ஆமாம்மா, நம்ம 2 குடும்பம் ஒன்னாச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை அரைக்கணும், ஏன் தங்கச்சியை நீ பத்திரமா பாத்துக்க, உன் தங்கச்சியை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொன்னேன் சார். இதுல ஏதாவது தப்பு இருக்கா சார்? அதுக்கு போய் அடிக்க வர்றா சார்.
ஏப்பா தம்பியை பத்திரமா பார்த்துக்க மாட்டேன்,
எனக்கு தங்கச்சி தானே இருக்கு, அவளுக்கு தங்கச்சி தான் இருக்கு, அதனால என் தங்கச்சியை நீ பாத்துக்க, உன் தங்கச்சியை நான் பாத்துக்கிறேன் சார்.
உங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிறேன்.
பத்தியா ஒரு குடுக்கல் வாங்கல் சார்.
நல்லா பொறுப்பு கொண்டாந்து கொடுத்துருக்கீடா.
இதுல ஆண்கள் என்ன சார் தப்பு இருக்கு? சத்தியமா இந்த மேடையில கேட்கிறேன், உண்மைனா ஆண்கள் கை தட்டுங்க. பெண்களுக்கு எத்தனை வீடு சார்?
ரெண்டு வீடு புகுந்த வீடு.
பிறந்த வீடு புகுந்த வீடு 2 வீடு இருக்குல்ல, யாருமே தப்பா பேசுறதில்ல. ஆனா எங்க ஆண்களுக்கு மட்டும் சின்ன வீடு பெரிய வீடு 2 வீடு இருந்தா ஏன் சார் எல்லாரும் தப்பா பேசுறாங்க?
உண்மையா? நியாயமான கேள்வி நீ கேட்டது.
ஆமா.
என் பையன் நேற்று என்கிட்ட கேட்டான், அப்பா சின்ன வீடுனா என்னப்பா அப்படின்னா. ஏன்டான்னு கேட்டேன். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிறதான் அப்படின்னா. இது தெரியாமல் வச்சுக்கிறதுப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு.
பாத்தீங்களா?
அதோட என் பொண்டாட்டி இப்படி கூட்டுற மாதிரியே வர்றான்.
ஏன்
அவ சொல்கிறா, அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கா அப்படின்னு.
சார் இந்த புறம் பேசுறது பூரா பெண்கள் தான் சார். இந்த காட்டு வேலைக்கு போவாங்கல்ல, இந்த காட்டு வேலையில போய் பெண்கள் பேசுவாங்க பாத்திருக்கீங்களா? ஒரு அம்மா இங்க இருந்து பேசும், ஏ என் வீட்டு வேலையை முடிச்சுட்டேன், உன் வேலையை முடிச்சுட்டியாடே. அது ஒண்ணு அங்கே இருந்து சொல்லும், என்னோட வேலையை நானும் முடிச்சுட்டேன்டி, நாம ரெண்டு பேரும் மரத்தடியில உட்காந்து பேணு பாப்பமான்னு முடிய விரிச்சு போட்டுச்சுன்னா ஏதோ ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா?
கரெக்டா? உண்மை.
இவ்வளவு புறமும் பெண்கள் தானே சார் பேசுறாங்க, ஆண்கள் எங்கேயாவது பேசுறோமா சார்? நான் கேட்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற பிரச்சனை பூரா இந்த ஆண்களுக்கு தான் சார். அதனாலதான் அந்த உழைக்க ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கிறப்பயே கடவுளா பார்த்து 2-3 சிம்டம்ஸ் கொடுப்பாரு பாத்துறீங்களா?
என்ன?
தாலி கட்டுறப்ப ஐயர் சொல்லுவார் பாத்தீங்களா, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்க. ஏன்? பொண்ணு வந்துட்டா மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் அப்பயே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் சார். இதுவா பரவாயில்ல. அந்த மேளம் குட்டுவார்ல, கெட்டி மேளம், அவர் குட்டுவார் பாத்தீங்களா, டம் டக்க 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 டம் டக்க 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 டம் டக்க டக்க.
டிம் கட கட கடும் கட கட
நல்லா கவனிச்சு பாருங்க. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா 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 மாப்பிள்ள மாட்டிக்கிட்டான். இதுவா பரவாயில்ல.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
கிளைமேக்ஸ்ல போட்டோகிராஃபர் சொல்லுவார், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், அன்னியோட மாப்பிள்ள க்ளோஸ் சார். லாஸ்டா ஒரு தடவை சிரிங்க மாப்பிள்ள அப்படின்னு பாரு. ஏன்? அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவன் சிரிக்கவே முடியாது சார். எங்க ஊர்ல ஒரு ஆள் கேட்டார், ரெண்டு பேரும் பெருசு பேசினாங்க. ஏ ராமசாமி, ஓ பொண்ணுக்கு 30 லட்ச ரூபா போட்டு கல்யாணம் பண்ணியே, உன் பொண்ணு நல்லா இருக்காளா? அதுக்கு அந்த ஆளு, என் பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்கா, என் மாப்பிள்ள தான் 50 லட்சமா திருப்பி தாரேன், உன் பொண்ணை தயவு செஞ்சு கூட்டி போயிடான்னு கெஞ்சிக்கிட்டே கிடக்குறான் அப்படின்னார். அப்ப
உண்மையிலே இன்னைக்கு வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருக்கு தெரியுமா? எங்கள் ஊரில் ஒருத்தன் 2 பொண்டாட்டி கட்டியிருக்கான்.
சரி,
அவனை கேட்டேன், ஏண்டா ஒன்றை கட்டியே நாங்கள் செருப்படி வாங்குறோம், ரெண்டை கட்டி எப்பட்றா சமாளிக்கிறேன்னு. அட போ வாத்தியார, நீ நடுவராக இருந்து என்ன பண்ண? ஒன்றை கட்டினா நம்மக்கிட்ட சண்டைக்கு வரும், ரெண்டை கட்டி விட்டு பாரு, அது ரெண்டும் சண்டை போட்டு நம்ம வாட்டை ஜாலியாக தெரியலாம்டா அப்படின்னா.
பாத்தியா சார், தாலி கட்டுறப்ப ஏன் என்னன்னு நான் உங்களை ஃபாலோ பண்றேன் சார்.
இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் எப்படி சமாளிக்கிறான் தான்.
ஒரு இல்லறமும் ஒரு பொண்ணு வந்துட்டாலே ஒரு தேவதை வர்றதா நினைச்சு நாங்க பாட்டு பாடுவோம் சார். எப்படி தெரியுமா பாடுவோம்? லைட்டா ஒரு பாயிண்ட் எக்கோ கொடுங்கண்ணே. ஓஹோ ஓஹோ, தந்தனத தந்த தந்தனத தந்த தந்தனத தந்தன்னா ஆம்பளையால் பூரா ஏன் சார் கல்யாணம் பண்றோம்? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அதுலயும் இப்ப குறிப்பா பாருங்க, எங்க ஆண்களுக்கெல்லாம் ஏன் தெரியுமா கல்யாணம் ஆசை வரும்? நம்ம வயசுலயே இருக்கிற பையன் நம்ம முன்னாடியே கல்யாணம் பண்ணி அப்படி புதுசா வந்த பொண்டாட்டி அப்படி பைக்ல ஏத்திக்கிட்டு அப்படி சந்தோஷமா ரோட்ல சுத்துவான் பாத்தீங்களா? அதை கண்டுதான் நமக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ண மாட்டோமா, புது பொண்டாட்டியே மாமனார் வாங்கி கொடுத்த பைக்ல ஏத்த மாட்டோமா, அப்படி சுத்த மாட்டோமான்னு ஆசை வரும். நான் அந்த மாதிரி எங்க அம்மாட்ட அடம் பிடிச்சி ஒரு கல்யாணம் பண்ணேன் சார். பொண்டாட்டி அப்படி பைக்ல ஏத்திட்டு கிளம்புனல்ல, எங்க அம்மா கூட்டுச்சு, இங்க வா, புது பொண்டாட்டி விட்டு வரமாட்டேன் அப்படின்னு. ஏய் வாடா இங்க கிறுக்கு பையில அப்படின்னு கூப்பிடுச்சு.
நீ பழைய பொண்டாட்டி விட மாட்டே, புது பொண்டாட்டி விடுவியா?
நேரா போய் உங்ககிட்ட போய் சொல்றேன் பாருங்க. உடனே நான் பைக்கை நிறுத்தி விட்டு நேரா போய் எங்க அம்மாட்ட, என்னம்மா சீக்கிரம் சொல்லு, புது பொண்டாட்டி அங்க நிக்குது, நான் போகணும் அப்படின்னு. இங்க வாடா, முத முத கல்யாணம் பண்ணியிருக்க, பொண்டாட்டியை வெளியில கூட்டு போற, தலை நிறைய பூ வாங்கி வச்சு அப்புறம் கூட்டிட்டு போணுச்சு. சரியான ஐடியாவா இருக்கு. அதை வந்து இவள்கிட்ட சொன்னோம்னா உங்க அம்மா சொல்லி கொடுத்தா அது உனக்கு தெரியுமான்னு திட்டுவா. சொல்லாமலே நாமளாவே பூவை வாங்கி கொடுக்குறோன்னு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி இவளை ஏத்தனில்ல. இவன் நைஸா என் காதுல வந்து கேட்டா, ஆமா உங்க அம்மா தனியா கூட்டு போச்சே, உன்கிட்ட என்ன சொன்னிச்சு? ஒன்னும் இல்லை வாடி அப்படின்னு. ஒழுங்கா சொல்லு. ஒன்னும் இல்லடி அப்படின்னு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அந்த டேர்னிங்ல தான் சார் திரும்புவேன். இவ என்ன பண்ணா தெரியுமா, உங்க அம்மா சொன்னதை சொல்லுவியா மாட்டியான்னு தொடையில நறுக்குன்னு கிள்னா பாருங்க. நான் பதசத்துல வண்டி ஆட்டி கொண்டு போய் டிச்சில கொண்டு போய் விட்டுறேன் சார், கும்பியில சாக்கடையில. நான் உளுந்துட்டேன், என் மேல பைக்கு கிடக்கு, பைக்கு மேல என் பொண்டாட்டி கிடக்குறான். போக்ஸ் கம்பி கிழிச்சு தலையில இருந்து ரத்தமா வருது. இவ புது பட்டு புடவையை கிழிச்சு தலையில கட்டு போடணும்னு ஆண் பாத்துக்கிட்டு இருக்கேன். அங்க இருந்து சொல்றா, இப்பவாவது சொல்லு உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்ன சொன்னான்னு கேட்கிறாளே. இந்த பெண்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு நாங்க சொல்ல முடியுமா சார்?
எப்படியா இருக்கும்?
அவ்வளவு வேதனை இம்சை இவங்க கொடுக்குறாங்களே சார்.
நான் என் கல்யாணம் பண்ணும்போது என் பொண்டாட்டி சிக்கு சிக்குன்னு சிம்ரன் மாதிரி இருந்தாடா.
ஆஹா.
எங்க வீட்டுல ஒரு கதவு தான் திறந்துருக்கும், அங்கேருந்து சிக்கு சிக்குன்னு ஒடியாருவா.
ஆ
இப்ப ரெண்டு கதவும் திறந்துருக்கு, இப்படி ஒர்க்கணிச்சுக்கிட்டு வர்றாரா.
ஆ
போன வாரம் மழை பெஞ்சு கதவு இறுகிருச்சு, இவ இடையில மாட்டிக்கிட்டா.
ஆ
நான் கடப்பறையை விட்டு நம்பி வாடி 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 வந்துடுறீங்கிறேன். என் மகன் சொல்றா, அப்பா அடுத்த வருஷம் கதவை எடுத்துட்டு ஷட்ரு போடுவோம்ப்பா. அம்மா அது வாட்டில் போயிட்டு அது வாட்டில் வருங்கிறானே, ஊதிக்கிட்டே போறாளே.
ஆனா ஆ
இவளை பைக்கில் ஏத்திக்கிட்டு நேற்று எங்க ஊர் மேம்பாலத்துல ஏறினண்டா, லாரிலாம் போடுதுடா.
சரி. ஆ
16 டயர் லாரி போகுது, டிப்பர் போகுது, நம்ம வண்டி ஏற மாட்டேங்குது.
சரி. ஆ ஏன்?
உர்ரு உர்ரு உர்ருன்னு முன்வீல தூக்குது.
ஆ
ஏத்த மாதிரி வந்தவன் கேட்டான், என்ன வாத்தியார் எவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளம்பிட்டிய அப்படின்னு.
ஆ பாத்தீங்களா,
இது எங்கோட்டு லோடு தான் பேக்கு அடிச்சுக்கிட்டு நிற்கிது அப்படின்னு. கடைசியில் ஒரு குண்டி வரல ஊண்டி கட்டை வரல ஊண்டி அப்படின்னா பாரு, வண்டி முன்னாடி தூக்க ஆரம்பிச்சிருச்சா.
அவ்வளவு இம்சை இருக்குல்ல.
அதோட தான் என் காலு ரிப்பேர் ஆகி இப்போ பாத்தியா நடந்து வந்த பாத்தியா, தவக்கலை நகண்ட மாதிரியே வந்திருப்பானே.
அதனாலதான் நட ஒரு மாதிரி டிசைனா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வேதனை பட்டு எப்படி தெரியுமா எங்காலும் பாடுறான், சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உன் டப்பா கிழிஞ்சு போயிருமே சித்தப்பா, எப்பா எப்பா ஞானம் உங்க காயங்கட காணோம், ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பொறக்குதப்பா ஞானம்.
சின்ன பொண்ணு யாரு உந்தன் சிரிப்பு
டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, துபாய் போய் வந்த எங்கிட்ட டபாக்கி ராடா, டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, துபாய் போய் வந்த எங்கிட்ட டபாக்கி ராடா, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா.
இந்த பெரிய பொண்ணு யாரு உந்தன்
வேதனைப்பட்டு பாடிட்டு அலையிறமே. வாழ்க்கையில இந்த பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் மனசு சந்தோஷமா இருக்கா சார்? எங்க ஊர்ல சுப்பிரமணின்னு ஒரு ஆள் சார், கல்யாணம் பண்ணி 18 வருஷம் ஆகுது, பொண்டாட்டியோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை பாக்கெட்லயே வச்சிருக்காரு. அந்த மனுஷனுக்காக நல்ல ஒரு கைத்தட்டல எல்லாருமே கொடுத்து வைங்க. அவ்வளோ பாசமாயான்னு கேட்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, கடங்காரன் தொல்லை, சாகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னா என் பொண்டாட்டி போட்டோவை எடுப்பேன், இப்படி பார்ப்பேன், லைஃப்ல இதை விடவாடா நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு நினைப்பேன். பூரா கஷ்டமும் மறைஞ்சுக்கிறானே. அப்ப இந்த பெண் வர்ற வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நான் கேட்கிறேன். ஆனா ஆண்களோட உழைப்பு அப்படி கிடையாது சார். இந்த கோவில்ல மட்டும் இல்ல, நீங்க உழைக்கிற அண்ணே எக்கோ கட் பண்ணிருங்க, உழைக்கிற இடம் எங்க நீங்க போய் பார்த்தாலும் ஆண்களோட உழைப்பு மிகை மிச்சமா இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு இருந்தா தான் நிக்கவே முடியும். அது போல ஒரு குடும்பம் சிறப்பா இருக்கணும்னு சொன்னா இந்த ஆண்கள் உழைப்பு இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதுக்கு நல்ல ஆண்களா நல்ல ஒரு கைத்தட்டல கொடுக்கலாம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார். ஏன் தெரியுங்களா? இந்த ஆண்களோட உழைப்பை பத்தி அற்புதமா ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லலாம். அப்பா இருக்கார்ல, அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? அம்மா அடிக்கடி சொல்லி காமிச்சு வளர்ப்பாங்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன், நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு சொல்லி காட்டி வளர்க்கறது அம்மா சார். தாம் படுற கஷ்டம் பிள்ளைக்கு தெரியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தனக்குள்ள போட்டுக்கிட்டு வளர்க்கறது தான் அப்பான்னு சொன்னா இந்த அப்பாவோட பாசத்துக்கு ஈடு. சம்பளம் 1.5 லட்சம் ரூபா வாங்கிட்டு நேரா வந்து அப்பாட்ட கொடுக்காம அம்மாட்ட கொடுத்தான். அம்மா இங்க பாரு, நான் என்ன கம்பளி கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சிங்கல்ல, மொதல் மாசம் சம்பளம் 1.5 லட்சம் ரூபாய் என்ன கம்பளியில கொடுத்துருக்காங்க, இதை கொண்டு போய் அப்பாட்ட கொடுமான்னு சொல்லி அம்மாட்ட கொடுத்தான். உடனே அவங்க அம்மா சண்டைக்கு வந்துருச்சு, உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு உங்க அப்பாடா, இருந்த இடத்தெல்லாம் வித்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, நீ உங்க அப்பாட்ட கொடுத்தாதானே சந்தோஷப்படாரு, நீ கொண்டு போய் கொடுன்னுச்சு. அதுக்கு அந்த பையன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். என்ன தெரியுமா சொன்னா? எனக்கு தெரியாதம்மா, நான் பைக்கு பெட்ரோல் போடணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னு எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் என் அப்பாட்ட காசு கேட்டேன், என் அப்பா அப்படி கொடுத்தாரு, நான் அப்படி வாங்கினேன். எங்க அப்பா கொடுத்தப்பெல்லாம் கொடுத்த அப்பாவோட கை மேல இருந்துச்சு, வாங்கின என் கை கீழே இருந்துச்சு. இன்னைக்கு நான் 1.5 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன்னு என் அப்பாட்ட கொடுத்தனா கொடுக்கிற பிள்ளை என் கை மேல போயிடும், வாங்குற என் அப்பா கை கீழே போயிடும். நான் உயிரோட இருக்க வரைக்கும் என் அப்பங்கைய கீழே போக விட மாட்டேன்னு ஒரு ஆண்மகன் சொல்றான்னா இந்த ஆண்களோட உழைப்புக்கு ஈடுணையே ஏதாவது சொல்ல முடியுமா சார்? நான் கேட்கிறேன்.
உண்மையிலே இந்த பட்டிமன்றத்திலே இந்த கருத்து தான் ரொம்ப தெளிவான கருத்து. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
நல்ல கைத்தட்டல் கொடுங்க தாராளமா.
10வது படிக்கும் போது நான் இப்படி கை நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார்.
கொடுத்தார்.
12வது படிக்கும் போது நான் அப்படி நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார்.
எப்படி கொடுத்தார்?
காலேஜ் படிக்கும்போது நான் அப்படி நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார். நான் ஆஃப்டர் ஆல் 50,000 ரூபாயை சம்பாரிச்சு நான் கொடுக்க போய் என் கை மேலையும் அப்பா கை கீழே போயிடக்கூடாதுன்னு நினைச்சான் பாருங்க. அந்த ஆண்மகனுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க.
நல்ல கைத்தட்டல் கொடுங்க, நல்ல கைத்தட்டல்.
இப்போ தாண்டா தெரியுது ஏன் மயங்கி அப்பன்ட்ட காசை காட்ட மாட்றாங்கன்னு.
சார்,
ஏன்னா அப்பங்க கீழே போயிடப்படாது பாருங்க.
நான் எதுக்கு
இதனாலதான் ரொம்ப பேர் கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு.
சொன்னேன், நீங்க எதுல கொண்டு போய் விட்டீங்க சார்? மறைந்த நா முத்துக்குமார் தான் ரொம்ப அழகா சொன்னாரு. சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு. சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு. இப்போதுதான் தெரிகிறது, ஒரு சாமியின் தோளில் இருந்துதான் இன்னொரு சாமியை பார்த்தேன்னு சொல்லி சொன்னார்னா, வீட்டுல உழைக்கிற அப்பாக்கள் இருக்கிற ஒவ்வொருத்தருமே சாமி தான் சொன்னா, அப்ப இந்த ஆண்களுக்கு இணையா பெண்கள் சொல்ல முடியுமா? சட்டில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. நாங்க உழைச்சு கொண்டாந்து காசை கொடுத்தா தான் நீங்க பொறுப்பா குடும்பத்தையே நடத்த முடியும்னா, உங்களுக்கு பொறுப்புங்கிற பட்டமே நாங்க சம்பாரிச்சு கொடுக்கிற உழைப்பில இருந்து வர்றதுன்னு சொன்னா, இந்த ஆண்களுக்கு உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன். போர்வெல் போடுறாங்கல்ல சார், இப்ப இந்த நாமக்கல் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப, அதான் திருச்செங்கோடு நாமக்கல் இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரிக் வண்டி போட்டு போர் போடுவாங்க.
திருச்செங்கோடு, திருச்செங்கோடு பக்கமா ரிகு வண்டி, ரிகு வண்டி.
அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க காவிரி டெல்டாலாம் பாத்தீங்கன்னா வெறும் 40 அடியில தண்ணி வரும். அங்க கடற்கரை பகுதியெல்லாம். இங்கெல்லாம் 1000 அடி போட்டா கூட தண்ணி இருக்குமாங்கிறது சந்தேகம். அந்த போர்வெல் போடுறப்ப மலையை குடஞ்சி அது போடும், பயங்கர சத்தமா இருக்கும். 4 நாள் 5 நாள் ஒரு வாரம் கண்ணு முழிச்சு அந்த போர்வெல் பக்கத்திலேயே படுத்து அப்பா கஷ்டப்பட்டு அந்த ரிக் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். ஒரு வாரம் தூக்கம் இல்லாம வீட்டுக்கு வந்த ஆண்மகன் நிம்மதியா படுத்து தூங்கலான்னு படுக்கிறப்ப அந்த குழந்தைங்க விளையாண்டுகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு டிவியை வேகமா வச்சு மொபைல் போனை பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்பாவுக்கு திட்டலான்னு ஆசையா இருக்கும். கொஞ்சம் அமைதியா வெளியில போங்க, நான் தூங்கணும்னு ஆசைப்படுவாரு. நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறது நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும் தான், அதுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு வாரம் கழிச்சு வந்த அன்னைக்கும் தூக்கத்தை தொலைக்கிற ஒவ்வொரு ஆண்மகன், உழைக்கிற ஆண்மகன் இருக்கிற வீடுமே புண்ணியமான வீடுன்னு சொன்னா இந்த ஆண்களோட உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. புறம் பேசுறதுதான் பெண்களுடைய வேலை, பொறுப்புங்கிற ஒன்னே கிடையாது. ஆண்கள் பொறுப்பா இருக்கும். ஒரே ஒரு செய்தியை சொல்லட்டுமா சார்? சிம்பிள். இந்த போன் பேசுறோம்ல, இதை சொல்லி நிறைவு செய்யறேன். இந்த போன் பேசுற கூட ஆண்கள் பேசுற பெண்கள் பேசுற அவ்வளவு வித்தியாசம் இருக்கு சார். எங்க ஆண்கள் பேசுனானா போன்ல சிம்மே போட தேவையில்லை, ரீசார்ஜும் பண்ண தேவையில்லை. மாப்பிள்ளை எங்க இருக்க? ஆ ஆ ஆ ஆ பட்டிமன்றம் நடக்குது, மஞ்சுநாதன் குரூப்பு, மகாராஜன் வந்திருக்காரு வா, அவ்வளவு உற்சாகமா பேசுவாங்க. இந்த பொம்பளை பிள்ளை பேச பாத்துறீங்களா? போன் வந்தோடனே எடுத்து காதுல வச்சதுன்னா உண்மைன்னா ஆண்கள் கைதட்டுங்க. ம் ம்
ஆ வா வா ஆ ஆ ஆ ஆ
சி, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஆமா.
இதெல்லாம் சொல்லி சொல்லி லாஸ்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும், 500 ரூபாய்க்கு டாப் அப் பண்ணி விடு ரமேஷ் அப்படின்னு அது போன் வச்சிரும்.
என்ன
இந்த பெண்கள் பேசுற போனுக்கு கூட டாப் அப் பண்றது உழைக்கும் ஆண்கள்ங்கிற காரணத்தினால என்றைக்குமே வீடும் நாடும் சிறக்க, குறிப்பா குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது காரணமா இருக்கிறது ஆண்களின் உழைப்பே உழைப்பே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மனுஷனுக்கு நன்றிங்கிறது இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம்.
இப்போ ஒரு 15 நாள் இருக்குமா நம்ம இங்கே பட்டிமன்றம் வந்து? 20 நாள் ஆகுது. போன மாதம் 8ஆம் தேதி வந்தோம். ராஜேஷ் என்ன அவ்வளவு சிறப்பாக எங்களை கவனிச்சாங்க. நம்ம நண்பர்கள்லாம் வந்து நைட்டு 12 மணி குட்டியாந்து கறி வாங்கி கொடுத்து, மீன் வாங்கி கொடுத்து, சிக்கன் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. 11 to 11 கொண்டு போய் விட்டுருக்காங்க. சாப்பாடு பில்லு கட்டையில தெரியும் இதுக்கெல்லாம் எப்படி லெவலால் ஆனது பூரா. அதை சாப்பிட்ருக்கோம். நீங்கள் கொடுத்த காசை நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அந்த நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம் சார். போன வாரம் ஒரு பட்டிமன்றம் திருச்செங்கோட்டிலேருந்து உள்ளே போகணும், மண்மங்கலம் திருச்செங்கோட்டிலேருந்து உள்ளே போகணும், லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் காரில் வந்தேன், உடல்நிலை சரியில்லை. இது திருச்செங்கோட்டில் சோழான்னு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், புத்தக கடை. அவர்கிட்ட பைக்கை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போனேன் மண்மங்கலத்துக்கு. போய்கிட்டு இருக்கேன், என் முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டி பைக்கில் போனவங்க நாய் குறிக்கவே அடிச்சு விழுந்தான் டம்முன்னு. ஆ போச்சா செத்தாண்டா அப்படின்னு போய் தூக்குனேன். தூக்கி ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி தண்ணி பாட்டெலாம் வச்சுருந்தேன், எப்போதும் கொடுத்து எல்லாம் தொடச்சி விட்டேன். இந்த புருஷங்காரன் கூட தட்டு தடுமாறி மண்ணு முட்டி எந்திரிக்க முடியாமல் கிடந்தான். ஆனால் அந்த பொண்டாட்டி ஆள் இந்த சைஸ், இப்படி வண்டியை பிடிச்சி எந்திரிச்சு கையெடுத்து கும்பிடுச்சு, சார் நடுவரா நீங்க, நாங்கள் அனாதையாக கிடந்தோம், காப்பாத்துனீங்க, இதுக்கு நன்றி கடனா என்னைக்காவது நீங்க விழுவும் போது நான் காப்பாற்றணும்னா புண்ணியவதி. நான் நாய்க்கு எங்கே போகிறது, பின்னாடி எந்த நாயை ஏற்றிக்கிட்டு போகிறது? நாய் கூட கிடைக்கும். என்னை நம்பி எந்த நாயும் ஏறாது, ஏறின நாயும் குலைச்சிக்கிட்டே வரும், வேறு எந்த நாயும் ஏறவும் முடியாது சார். உண்மை சார். இன்னைக்கு ஆண்கள் சரியா இருக்காங்களா? உழைக்கிறங்கிற 10 மணிக்கு திறந்த ஒயின் ஷாப்பை 12 மணிக்கு திறக்கிறாங்க. எங்க ஊரில் ஒருத்தன் 10 மணிக்கே சரக்கு அடிச்சு பழக்கப்பட்டு போயிட்டான். நேற்று 12 மணிக்கு முந்தா நாள் 12 மணிக்கு போய் ஒயின் ஷாப்பில் ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டான். வாங்கிட்டு பெட்டுக்கடையில் போய் ஊறுகாய் கேட்டிருக்கான். அவன் பிச்சு கொடுத்துருக்கான். ஒரு கப்பு அவன் வாட்டர் வாங்கி அரை குவார்ட்டர் உள்ளே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். வாயெல்லாம் நுரதல்ல ஆரம்பிச்சிருச்சு. என்னடான்னு பார்த்தா அந்த கடைக்காரன் அவசரத்தில் ஊறுகாய் பாக்கெட்டுக்கு பதிலாக ஷாம்பு பாக்கெட்டை பிச்சு கொடுத்துருக்காய்யா. இதை உட்காந்து சப்பிக்கிட்டு இருக்காய்யா. இவன் வாயில நுரதல்னா பார்த்து அது வழியே போனவங்க 2 பேரும் சொல்லியிருக்காங்க, இவன் தாண்டா முறையான குடிகாரன் அப்படின்னு இருக்காங்க. நுரதல்ல அடிக்கிறான்டா. வாழ்க்கை எவ்வளவு சிக்கல் இருக்கு, ஆண்கள் சரியா இல்லையே, என்ன உழைக்கிறீங்க என்று.